திமுகவை ஒழிக்கணும், திமுக இல்லாம ஆக்கிடணும்னு நிறைய பேர் வராங்க. தாராளமா வரலாம். எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் சொல்லுவாரு, ஓட்டு போடுற வயசு, கட்சி ஆரம்பிக்கிற வயசு, புத்தி சுவாதீனம் இருக்க யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அதனால இவங்க எல்லாரும் ஆரம்பிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஆரம்பிச்ச எல்லாருக்கும் யார் எதிரின்னு கேட்டா திமுக. நடிகருக்கு யார் எதிரி? திமுக. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாக்குறவங்களுக்கு யார் எதிரி? திமுக. அதிமுக யார் எதிரி? திமுக. பிஜேபி ஒழிச்சரணும் திமுகவை. எல்லாரும் வந்து நிக்கிற போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம நுட்பமா பார்க்கணும். என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, 2 மாசம் பொறுங்க, அதுக்கு பிறகு எங்க தலைவர் போராட்டம்னா என்னன்னு காப்பாச்சு காட்டுவாரு அப்படின்னாங்க. எனக்கு பாருங்க, அது சொல்றதுக்கே 2 மாசம்னா என்ன டைம்னு புரியல. அப்புறம் தான் நான் யோசிச்சேன், சம்மர் சீசன், வெயில் காலத்துல ஏசிலேயே உட்கார்ந்திருந்த நடிகருக்கு வெளியே வந்து போராட முடியாது, அதனால 2 months பொறுங்கன்றாங்க. சரி, வெயில் காலம் முடிஞ்சாலும் மழை காலம் வந்துரும். மழை காலத்துலயும் தலைவர் வெளியே வர மாட்டாரா? வெயில்ல வரமாட்டேன், மழையில வரமாட்டேன், ஆக மொத்தம் மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு எனக்கு துணிச்சல் இல்ல, திராணி இல்ல, மக்களோடு நிற்க மாட்டேன், ஆனா நீ ஓட்ட மட்டும் எனக்கு போட்டு சிஎம் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியில் 2 நாட்களுக்கு முன்பு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் தங்களுடைய வியர்வையை சிந்தி உழைக்கக்கூடிய, கடுமையாக உழைத்து அந்த காசை வச்சு வீட்டுல சோறு சமைத்து சாப்பிடக்கூடிய தொழிலாளர்களுக்கு, 100 நாள் வேலை பார்க்கக்கூடிய உழைப்பாளர்களுக்கு 4034 கோடி ரூபாயை Modi அரசு நிறுத்தி வச்சிருக்கு, நிதி கொடுக்கல. அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திய கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கிறதுன்னு சொன்னா, இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து யார் வேண்டுமானாலும் ஒழிக்க வாருங்கள், ஒழிக்க வருவதற்கு முன்பு ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை ஒழிக்க நினைக்க நினைக்க போது துணை போகக்கூடிய இளைஞர்கள் ஒன்ன மனசுல வச்சுக்கங்க. திமுகவை ஒழிப்போம் என்று சொன்னால் முதல்வர் தரக்கூடிய மகளிர் உரிமை தொகையை ஒழிப்போம்னு அர்த்தம். திமுகவை ஒழிப்போம்னு சொன்னால் தமிழ்நாட்டின் முதல்வர் தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தை ஒழிப்பாங்கன்னு அர்த்தம். திமுகவை ஒழிப்பார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தரக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம். திமுகவை ஒழிக்கப் போகிறோம் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம். திமுகவை ஒழிப்பார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தரக்கூடிய காலை உணவு திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம். ஆக மொத்தத்தில் திமுகவை ஒழிப்போம், அழிப்போம், அரசியலில் இல்லாமல் செய்வோம் என்பதற்கு மறைமுக அர்த்தமாக தமிழ்நாட்டின் சுயமரியாதையை, பகுத்தறிவை, சமூக நீதியை, சமத்துவத்தை ஒழிப்பதற்கு பிஜேபி தயாராக இருக்கிறது, அதோடு நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொல்ல வருகிறார்கள். நீங்கள் எத்தனை பேர் சொன்னாலும் சரி, யார் எதிரியாக நின்றாலும் சரி, மக்கள் திராவிடத்தின் பக்கம் நிற்கிறார்கள். பொதுவாக இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது பெண்கள் யாரா இருக்கட்டுமே, அம்மாமார்கள்லாம் இருக்கீங்க, பாட்டி வயசுல இருக்கவங்க யார் எல்லார் கையிலையும் ஏதாவது ஒரு பச்சை குத்தி இருப்பீங்க, அப்படிதானே பாட்டி? ஏதாவது ஒண்ணு இருக்கும். ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய கணவர் பெயர், பெரும்பாலான ஆண்கள் மனைவி பெயரை போடுற அளவிற்கு இல்லை, இப்போ கொஞ்சம் பேர் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சில பேர் என்னன்னா அந்த கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க கடவுள் பேரை பச்சை குத்திருப்பாங்க. சில பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிடிச்ச அந்த படம் ஏதாவது ஒரு பிக்சர் இருக்கும். ஆனால் நான் வந்த உடனேயே பார்த்துட்டு அண்ணன்ட்ட அன்பண்ணன்ட்ட கேட்டேன்னா அவர் பேர் என்னன்னு கேட்டேன். அண்ணன் SMK Annadurai அவர்கள் கையில வந்து மு கலைஞர் கருணாநிதி அப்படின்னு பச்சை குத்தி இருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க நான் எப்படி பார்த்தேன்னா அவர் கையை இப்படிதான் வச்சு உட்கார்ந்துருந்தாரு. பேசுறப்ப கையை நீட்டி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கலைஞருடைய பெயரையும் முதல்வருடைய பெயரை சொன்னா நான் திரும்பி பார்த்தா அது பெருசா இருக்கு, ஃபுல்லா லென்த்தா, கை ஃபுல்லா, அவர் கையை நல்லா நீளமா தான் இருக்கு. மு கலைஞர் மு கருணாநிதினு இருக்கு. இந்த உணர்வை இப்படிப்பட்ட தோழர்கள் இருக்கின்ற வரை திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் அசைக்க முடியாது அப்படின்றத அதனுடைய செய்தி. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் மகளிர் உட்கார்ந்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அவசரம் என்ன அப்படின்னா, இரவுல போய் நீங்க தான் சமைக்கணும். அண்ணனுங்க, என்னோட பெரியப்பா சித்தப்பா வயசுல இருக்கவங்க யாருமே இன்னும் 10 மணி வரைக்கும் கூட்டம் நடந்தா கூட பேசுவாங்க, கேட்பாங்க. பின்னாடி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பொருட்படுத்தாம கூட பேசுற அளவிற்கு அவர்கள் எல்லாருமே ஆண்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா உங்க எல்லாருக்கும் என்ன பிரச்சனைனா, 10 மணி ஆனாலும் சரி 9 மணி ஆனாலும் சரி, உட்கார்ந்துருக்க என் அம்மாவும் என் அக்காவும் என் தங்கச்சியும் என்னுடைய ஒத்த வயதில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவேளை திருமணம் ஆயிருந்தா நீங்க தான் போயிட்டு அந்த ராக்கெட்டை விடணும். என்ன ராக்கெட்டு? தோசை உருளணும், இட்லி சுத்தணும், இது எல்லாத்தையும் நீங்க தான் செய்யணும். அப்படி எல்லா வகையிலும் அடிமைப்பட்டு கிடந்து, நீ படிக்க கூடாது, சத்தமா பேசக்கூடாது, அழுகலாமான்னு கேட்டா அழுதா வீடு வழங்காது, சரி சத்தமா சிரிக்கலாம்னா பொம்பளை புள்ள மாதிரி சிரி, கழுக்குன்னு சிரிக்காத, சோகமா இருக்கலாம்னா இப்படி மூஞ்சி வச்சுட்டு இருந்தா வீடு எப்படி வழங்கும், இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு பெண்களை எல்லா வகையிலும் அடிமைப்படுத்தி இருந்த ஒரு சமூகத்தில் இந்த திராவிடம் எதை செய்தது அப்படின்னா, நீங்க வெளியே வாங்கம்மா, கூட்டம் கேளுங்கம்மா, உங்க அறிவை வளர்த்துக்கங்கம்மா, வந்து ஜம்முன்னு உட்காருங்கம்மான்னு உட்கார வச்சப்ப முன்வரிசையில அந்த அக்கா பேர் எனக்கு தெரியல, கண்ணாடி தலையில போட்டிருக்கவங்க பேசுறாங்க. முதல்வருடைய பேரை சொன்னோன்னு அந்த அக்கா பயங்கரமா வைப் ஆகி விசிலடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மையாகவே இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு பொதுவா இருக்கக்கூடிய பெண்கள் நினைக்கலாம். நினைச்சு பாருங்க, நம்மளை கூட்டிட்டு போன இடம் தேட்ரு, கோவில், கல்யாண வீடு, காது குத்து வீடு தான். இது எல்லாமே எதுக்குன்னு கேட்டா நீ வாய் பேசக்கூடாத அடிமையா இருன்னு சொல்லக்கூடிய இடங்கள். அந்த இடத்தெல்லாம் விட்டு வந்து கருத்தியலாக நமது தலைவர்களையும் கொள்கையையும் முன்னிறுத்துகின்ற போது எதை பற்றியும் கவலைப்படாமல் நாங்கள் கொண்டாடி மகிழ்வோம்னு சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த கூட்டத்தை பெண்களை தமிழ் சமூகத்தில் வார்த்தெடுத்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இந்த திராவிடர் இயக்கமும் தலைவர் தந்தை பெரியாரும் நமக்கான பல சட்டங்களை கொண்டு வந்த முத்தமிழறிஞர் கலைஞருமாக தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் சென்றிருக்கிறது. சரி, எல்லாம் சரிங்க.
எதுக்கு முதல்வரோட பிறந்த நாள் மார்ச் 1ஆம் தேதி முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு மார்ச் 31, ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கும் எனக்கு தெரிஞ்ச அண்ணன் இன்னும் ஒரு வாரத்துக்கு மேல கூட்டு நிகழ்ச்சிகள் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடுறாங்கம்மா. இப்ப நீங்க பொதுவா இருக்கிறவங்களுக்கு கேள்வி வரணும், 1ஆம் தேதி முடிஞ்ச பிறந்த நாளை என்னத்துக்கு 31ஆம் தேதி வரைக்கும் கொண்டாடுறீங்க? எதுக்கு தெரியுமா கொண்டாடுறோம்? முதல்வர் என்ற அந்த தனிப்பட்ட நபரை பற்றி பேசுறதுக்கோ, அவரை புகழ்வதற்கோ, அவரை பற்றி மட்டுமே பேசுவதற்கு கிடையாது. தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த முதலமைச்சர் என்பதை உங்ககிட்ட சொல்றதுக்கு தான். அப்படி என்னங்க செஞ்சுட்டாங்க? எதுக்கு எடுத்தாலும் திராவிடம்ன்றீங்க, பெரியார்ன்றீங்க, அண்ணான்றீங்க, கலைஞர்ன்றீங்க, முதல்வர்ன்றீங்க, என்ன செஞ்சிட்டீங்கன்னா? அருமை தோழர்களே, கடைசி வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் கேட்டுக்கங்க. இங்க முன் வரிசையில் இரண்டு தோழர்கள், என் அம்மா வயசுல எங்க அப்பா வயசுல ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்க. முதல் வரிசையில் அவர்கள் தான் இருக்கிறார்கள். பல ஆண்டு காலமாக உடலில் இருக்கக்கூடிய குறைபாடை வைத்து உனக்கு ஊனம், நீ செவிடு, குருடு அப்படின்னு அவங்களுடைய மனசு சங்கடப்படும்னு கொஞ்சம் கூட நினைக்காமல் பேசிய அவர்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கான சொற்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த போது ஒரு மனிதநேய மிக்க தலைவருக்கு கவலை வந்தது. அவர்களுக்கான சுயமரியாதையை கொடுக்க வேண்டும் என்று மாற்றுத்திறனாளிகள் என்று அழைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அவருடைய மகனாக மட்டுமில்லாமல் இவர்களுடைய மகனாகவும் இருந்து முதலமைச்சர் சொல்லுகிறார், ஊராட்சிகளில் உங்களுக்கான இடம் ஒதுக்கப்படும் என்று வரலாற்றில் சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். இரண்டாவது, இங்க நிறைய பேர் நின்றுட்டு இருந்தீங்க. ஒரு குட்டி தம்பி நின்றுட்டு இருந்தான், அவன் இருக்கானா அந்த ஓடிட்டானான்னு தெரியல. இன்னைக்கு இந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து நின்று கேட்டுட்டு இருக்குங்கல்ல, இந்த சின்ன பிள்ளைங்க ரெண்டு காரணத்துக்காக வந்திருப்பாங்க. ஒண்ணு, நான் பல ஊர்களில் போய் பார்க்குறப்ப இத்துண்டா இருக்கும், ஆனா உனக்கு எந்த கட்சின்னு கேட்டா திமுகன்னு சொல்லும். அந்த பிள்ளைங்க திமுக கூட்டத்துல வந்து உண்மையாவே ஆசையா உட்காந்து ஆணி கேட்டுட்டு இருக்குங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய சில பேர் பெண்கள் கூட்டிட்டு வந்திருக்கீங்கல்ல குழந்தைங்களை, அவங்களாம் ஏன் தெரியுமா கூட்டிட்டு வந்திருப்பீங்க? பாதி பேரு வீட்டுல வீட்டுக்கார்ட்ட விட்டுட்டு வர முடியாது, அவர் வேற எங்கேயாவது போயிருப்பாரு, இல்லைன்னா அவர் இங்க ஸ்டேஜ் கிட்ட நிப்பாரு, பிள்ளைங்க நீங்க தான் பாத்துக்கணும். அந்த நெருக்கடியில கூட்டிட்டு வந்திருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன வந்திருப்பாங்கன்னு கேட்டா, என்னதான் நடக்குதுன்னு கேட்போமே, வீட்டுல இருந்தா அம்மா படிக்க சொல்லுவாங்க, சும்மா எங்கேயாவது வந்து நிற்போமே அப்படின்னு நின்றுருக்குங்க. அப்படி நிற்கக்கூடிய உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்விக்கு அந்த குழந்தைகள் சொல்லக்கூடிய பதிலை வைத்து ஏன் இந்த முதல்வரை கொண்டாடணுன்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. கேட்போமாமா?
ஏமா 9 மணிக்கு தான் நீ கேள்வியே கேட்க போறியான்றீங்களா? சின்னதா கேட்குறேன். குட்டி எத்தனாவது படிக்கிற? நீ தான் அம்மா. இங்கே பாரு, இங்கே பாரு, அக்கா பாரு. எத்தனாவது படிக்கிற? Third standard. எந்த ஸ்கூலில் படிக்கிற? அரசு பள்ளியிலையா? ஆ சரி. நீங்கள் அங்கே நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க? குட்டியா நிற்கிறீங்களே, மஞ்சள் கலர் சட்டை. அவங்க சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணா. நாலாவதா? அவங்கண்ணா பின்னாடி உங்கள் பொண்ணு யூகேஜியா? யூகேஜி. சரி, இங்கே இருக்கக்கூடிய இத்தனை பேர் இருக்கீங்கல்ல, இவங்களையும் சேர்த்து கேட்குறேன். அரசு பள்ளியில தான் என் பிள்ளை படிக்குதுன்றவங்க மட்டும் கொஞ்சம் கோச்சுக்காம கை தூக்குங்க. ஆ, பாதி பேர் கை தூக்காம அமைதியா இருக்கீங்க. சரி, இத்தனை பேர் அரசு பள்ளியில் படிக்க வைக்கக்கூடிய பெற்றோர்கள், கொஞ்சம் பேர் கூட்டத்தில் இருப்பீங்க. என்ன நடந்தாலும் கையும் தூக்க மாட்டீங்க, கை தட்டவும் மாட்டீங்க, முறைச்சிக்கிட்டே இருப்பீங்க பேச்சாளரை. அப்படி பயமுறுத்தக்கூடிய ஒரு குரூப்ஸ் இருப்பீங்க. அப்படி நீங்க கணக்கு வச்சுக்கிட்டாலும் பெரும்பாலானவர்கள் அரசு பள்ளியில படிக்க வைக்கிறோம்னு கை தூக்குறீங்க. இந்த அரசு பள்ளியில காலை உணவு திட்டம் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும், அது எவ்வளவு சிறப்பான திட்டம் அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இந்த திட்டத்தை முதல்வர் என்ன நெருக்கடியில் கொண்டு வந்தாருன்னு தயவு செய்து தாய்மார்கள் புரிஞ்சுக்கணும். காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொண்டு வந்து கொஞ்ச நாள் ஆன உடனே நம்ம ஆட்களுக்கு அதோடைய சிறப்பு புரியல, அருமை புரியல, முதல்வரை கொண்டாடணும்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் நினைக்கல. ஆனா இந்த காலை உணவு திட்டத்தை யாருக்கு எரிஞ்சதுன்னு சொன்னீங்கன்னா, யாருக்கு வலித்ததுன்னு சொன்னா, தினமலர்ன்ற ஆரிய பத்திரிகைக்கு வலிச்சது. அவங்க முதல் பக்கத்துல போட்டாங்க, உழைக்கக்கூடிய நம் வீட்டு பிள்ளைகள் தான் அரசு பள்ளியில படிக்கும், ஏழை எளியவர்கள் வீட்டு பிள்ளை தான் அரசு பள்ளியில படிக்கும், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் வீட்டு பிள்ளைங்க தான் அரசு பள்ளியில படிக்கும். நான் இன்னமும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்மை போன்ற ஏழை எளிய நடுத்தர வர்க்க பிள்ளைகள் தான் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளா பெரும்பாலும் இருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுத்தா தமிழ்நாட்டில் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் அந்த ஆரியர்கள் பார்ப்பன கூட்டம் பத்திரிகையில் என்ன போடுறாங்கன்னா, நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, மறந்துருக்கலாம், காலை டபுள் சாப்பாடு கக்கூஸ் நிரம்பி வழிகிறதுன்னு எழுதுனாங்க. கேக்குறாங்கல்ல, என்ன ஆரிய திராவிட போருன்றீங்க, எப்ப பாரு ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் சண்டைன்றீங்கன்னு. எங்க வீட்டு பிள்ளைங்க சாப்பிட்டா கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு எழுதக்கூடிய வக்கரத்துக்கு பெயர் தான் ஆரியம். நீ என்ன சொன்னாலும் சரி, என் பிள்ளைகளுக்கு நான் காலை உணவு திட்டத்தை தருவேன் என்று சொல்லக்கூடிய முதல்வருடைய சித்தாந்தத்திற்கு பெயர் தான் திராவிடம். அந்த காலை உணவு திட்டத்தை கொடுக்க கூடாது, பிள்ளைங்களுக்கு சீருடை கொடுக்க கூடாது, பள்ளி புத்தகம் கொடுக்க கூடாது, அவர்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒன்றிய பாசிச Modi அரசு, பிஜேபி அரசு, நல்லா கேட்டுக்கங்க, நமக்கு வர வேண்டிய 2152 கோடி ரூபாய் கல்வி நிதியை கொடுக்கலாமா? இப்ப நீங்க நினைக்கலாம், ஏங்க அது ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இருக்க பிரச்சனை, Thyagaraya நகர்ல உட்கார்ந்துருக்க, கிரியப்பாண்டி தெருவில் உட்கார்ந்துருக்க, திருவிக்கா நகர்ல உட்கார்ந்துருக்க, எங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு. அந்த நிதி வராமல் போனால் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் கல்வி பாதிக்கப்படும், உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் கல்வி பாதிக்கப்படும். இத உடனே முதல்வர் கேட்டோடனே Modi சொல்றாரு, நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, ஒன்றிய கல்வி அமைச்சர் சொல்றாரு, நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நிதியை கொடுப்போம். கொஞ்சம் கூர்மையா கவனிங்க. நான் இந்த குழந்தைங்க எல்லாம் எத்தனாவது படிக்கிறாங்கன்னு கேட்டேன்ல, இங்க இருக்கிற ஒரு கால் டிக்கெட்டு, அது அரை டிக்கெட்டு, அங்க இருக்கிறவங்களுக்கு நான் டிக்கெட்டே இல்லை. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம், உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் 3வது 5வது 8வதுல Modi பப்ளிக் எக்ஸாம் வைக்க போறேன்றாரு, பொது தேர்வு வைக்க போறேன்றாரு. ஒரு சமூகத்தில் பணம் வேணுமா படிப்பு வேணுமான்னு கேட்டா படிப்பு தான் வேணும்னு சொல்லக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதனாலதான் இவங்க இதுல கை வச்சு பிள்ளைங்க படிக்கலன்னா அறிவு வளராது, அறிவு வளரலன்னா எந்த நடிகர் வந்தாலும் ஆட்சி அமைக்கலாம், அதனால படிச்சிடக்கூடாது, அறிவு வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப ஒரு முதல்வர் சொல்லுகிறார், நீ கொண்டு வர புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் எனக்கு காசுன்னு சொன்னா, செத்து போன சமஸ்கிருதத்தின் உருவமான ஹிந்தியை ஏத்துக்கிட்டாதான் எனக்கு காசுன்னு சொன்னா, 2000 கோடி இல்ல, 5000 கோடி இல்ல, 10,000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் புதிய கல்வி கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு தான் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறோம். இன்னும் 2 செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். அம்மாமார்களுக்கு பொதுவாக அவங்க பிள்ளைங்க அவங்கள விட அறிவா இருந்தா உச்சி முகர்ந்து கொண்டாடக்கூடியவர்கள். நீங்க எல்லாருமே அப்படிதானே? இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா என்னை யாருமே உங்களுக்கு தெரியாது, என் பேர் தெரியாது, என் ஊர் தெரியாது, நான் என்ன கட்சி என்ன இயக்கம் எதுவுமே தெரியாது. ஆனா நீங்க என்ன சந்தோஷத்துல தெரியுமா உட்கார்ந்துருப்பீங்க? முன் வரிசையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பாட்டி நான் வந்ததுல இருந்து பாக்குறேன், அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு எல்லாமே யாரோ நம்ம புள்ள பேசுது, அந்த புள்ள யாரா வேணா இருக்கலாம், அதை பத்தி கவலை இல்லை. திமுக மேடையில் எங்களுக்காக பேசுறாங்கன்னா அது என் புள்ளதான் என்று நினைக்கக்கூடிய உணர்வோடு உட்கார்ந்துருப்பீங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய தாய்மார்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாட்டி சைக்கிள் ஓட்டி இருக்கீங்களா? சும்மா சொல்லுங்க. எங்க பாட்டி ஓட்டினது இல்ல, ஓட்டி இருக்க மாட்டோம். அம்மா வயசுல இருக்கவங்க சைக்கிள் ஓட்டி இருக்கீங்களாம்மா? பைக் ஓட்டி இருக்கீங்க. நீங்கெல்லாம் எனக்கு முன்னாடி தலைமுறை, உங்களை விட்டுருங்க. நீங்கம்மா இல்ல, நல்லா கேட்டுக்கங்க. எதுக்கு இதை கேட்டேன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம், அதுக்கு பக்கத்துல திருமருகல்னு ஒரு ஊரு. என் கூட நான் கூட்டத்துக்கு, எங்க திராவிடர் கழக கூட்டத்துக்கு போனப்போ ஒரு ஆசிரியர் ஒருத்தவங்க என் கூட கார்ல வராங்க. அந்த டீச்சர், அந்த அம்மா சொல்றாங்க, சைக்கிள் ஓட்டிட்டு ஒரு பாப்பா போயிட்டு இருக்கு, அம்மா இந்த சைக்கிள் ஓட்டுறதுக்குள்ள நான் எங்க வீட்டுல என்ன பாடுபட்டேன் தெரியுமா? நாங்க அவங்களுக்கு ஏறக்குறைய ஒரு 50 வயசு இருக்கும். என்னங்க சைக்கிள் ஓட்டுறதுக்கு என்ன பாடுபட்டீங்கன்னா, அவங்களுக்கு 13 வயசு இருக்கிறப்ப இது உண்மையாக அவர் சொன்ன சம்பவம், அதை நான் அவங்கள எழுதவே சொன்னேன். அப்ப சைக்கிள் ஓட்டிருக்காங்க 13 வயசுல. அவங்க பெரியப்பா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, சைக்கிளை தூக்கி அப்படியே வீசியிருக்காரு.
எதுக்கு வீசினாருன்னு உங்களுக்கு புரியலையா? பொம்பளை புள்ள சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்களுக்கு இப்ப 50 வயசுன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். 30 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டின் பல மாவட்டங்கள்ல பல ஊர்ல பொம்பளை புள்ள சைக்கிளை மிதிக்கிறதா, நீ பெடல் போட்டு சைக்கிள்ல போனா யாரோடையாவது போயிடுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சமூகத்தில் என்ன மாற்றத்தை இந்த திராவிடர் இயக்கம் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், தலைவர் தந்தை பெரியார் சொன்னாரு, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஏரோப்ளேன் ஓட்டணுமான்னாரு. சைக்கிள் ஓட்டுறதுக்கே விடாத ஊர்ல நீ ஏரோப்ளேன் ஓட்டுனப்ப இது என்ன இவர் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சாங்க. போலீஸ் ஆகுன்னாரு, காக்கி உடுப்பை போட்டுட்டு நில்லு, ஆண்கள் காக்கி உடுப்பை போட்டா மதிக்கிறாங்களே, நீ போட்டாலும் மதிப்பான்னாரு. ராணுவத்துக்கு போனாரு. யாருக்கும் ஒண்ணும் புரியல, இவர் சொல்றதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைச்சாங்க. 1973 தமிழ்நாட்டில் முதன்முறையாக காவல்துறையில் பெண்களை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நியமித்தார். இந்த வரலாறுலாம் எங்களுக்கு எதுக்குமான்னு கேட்டீங்கன்னா, சைக்கிளே ஓட்ட விடாத ஒரு சமூகத்தில், பொம்பளை புள்ளனா இப்படிதான் இருக்கணும்னு சொன்ன சமூகத்தில் இந்தியாவில் ஒரு மாநிலம் அமைதி புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டு Modi என்ன பண்ணாருன்னா, போன வருஷம் கேஸ் கொடுத்தார், கேஸோட காசை குறைச்சார். அது எப்படின்னு கேட்டா, என்ன விட உங்க எல்லாருக்கும் ஆடி தள்ளுபடி பத்தி தெரியும். சேலையோட விலை உண்மையான விலை 600 ரூபாயா இருக்கும். உங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடி ஆஃபர் உங்களுக்கு நாங்க 800 ரூபாய்க்கு தரோம் அப்படின்வாங்க. உடனே நம்ம ஆட்களுக்கு உண்மையான விலை தெரியாதுல்ல, 1000 ரூபாய் சேலையை 800 ரூபாய்க்கு தராங்கன்னா பெரிய விஷயம்னு போயிடுவோம். அதே போல Modi என்ன பண்ணாருன்னா, 1200 ரூபாய்க்கு சிலிண்டரை வித்து அதை குறைச்சு 100 ரூபாய் குறைக்கிறேன், உங்களுக்கு மகளிர் தின ஆஃபர் அப்படின்னாரு. ஆனா இந்த முதல்வர் என்ன தெரியுமா பண்ணாரு, அடுப்படியிலேயே பொம்பளைங்க கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என் பெண்கள் அடுப்படியில இருக்க வேணாம் சகோதரிகளே, ஆட்டோ ஓட்டுங்கள், சுயமாக இருங்கள், பொருளாதாரத்தில் முன்னேறுங்கள்னு முதற்கட்டமாக 100 ஆட்டோக்களை, பிங்க் ஆட்டோக்களை கொடுத்து பெண்கள் இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களாக தங்கள் பொருளாதாரத்தை தாங்களே பார்த்து கொள்ளட்டும் என்ற நிலைக்கு தமிழ்நாடு உயர்த்தி இருக்கு. இதெல்லாம் ஒரு சாதனையா அப்படின்னு உங்களுக்கு நாளைக்கு வந்து வாட்ஸ்அப்ல கேட்பாங்க. இதெல்லாம் ஒரு சாதனையான்னு கேட்கிறாங்கல்ல. உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மத்திய பிரதேசமும் மகாராஷ்டிராவும் ஒரிசாவும் சாதிக்காததை கல்வியில் தமிழ்நாடு சாதித்திருக்கிறது. இந்தியாவில் கல்வியில் நம்பர் 1 மாநிலம் எது என்றால் தமிழ்நாடாக இருக்கிறது. பெண்கள் அதிகம் பேர் படிச்ச மாநிலம் எதுன்னா தமிழ்நாடா இருக்கு. பெண்கள் எத்தனை பேர் அதிகமாக PhD படிச்சாங்கன்னு கேட்டா தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது. அதிக பெண் தொழில் முனைவோர்களை கொண்ட மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடாக இருக்கிறது. இது பொறுத்துக்க முடியாம திமுகவை ஒழிக்கணும், திமுக இல்லாம ஆக்கிடணும்னு நிறைய பேர் வராங்க. தாராளமா வரலாம். எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் சொல்லுவாரு, ஓட்டு போடுற வயசு, கட்சி ஆரம்பிக்கிற வயசு, புத்தி சுவாதீனம் இருக்க யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அதனால இவங்க எல்லாரும் ஆரம்பிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஆரம்பிச்ச எல்லாருக்கும் யார் எதிரின்னு கேட்டா திமுக. நடிகருக்கு யார் எதிரி? திமுக. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாக்குறவங்களுக்கு யார் எதிரி? திமுக. அதிமுக யார் எதிரி? திமுக. பிஜேபி ஒழிச்சரணும் திமுகவை. எல்லாரும் வந்து நிக்கிற போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம நுட்பமா பார்க்கணும். நான் அதை மட்டும் சொல்லிட்டு அண்ணன் பேசணும் வழிவிடுகிறேன். என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, 2 மாசம் பொறுங்க, அதுக்கு பிறகு எங்க தலைவர் போராட்டம்னா என்னன்னு காப்பாச்சு காட்டுவாரு அப்படின்னாங்க. எனக்கு பாருங்க, அது சொல்றதுக்கே 2 மாசம்னா என்ன டைம்னு புரியல. அப்புறம் தான் நான் யோசிச்சேன், சம்மர் சீசன், வெயில் காலத்துல ஏசிலேயே உட்கார்ந்திருந்த நடிகருக்கு வெளியே வந்து போராட முடியாது, அதனால 2 months பொறுங்கன்றாங்க. சரி, வெயில் காலம் முடிஞ்சாலும் மழை காலம் வந்துடும். மழை காலத்துலயும் தலைவர் வெளியே வர மாட்டாரா? வெயில்ல வரமாட்டேன், மழையில வரமாட்டேன், ஆக மொத்தம் மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு எனக்கு துணிச்சல் இல்லை, திராணி இல்லை, மக்களோடு நிற்க மாட்டேன், ஆனா நீ ஓட்ட மட்டும் எனக்கு போட்டு சிஎம் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியில் 2 நாட்களுக்கு முன்பு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் தங்களுடைய வியர்வையை சிந்தி உழைக்கக்கூடிய, கடுமையாக உழைத்து அந்த காசை வச்சு வீட்டுல சோறு சமைத்து சாப்பிடக்கூடிய தொழிலாளர்களுக்கு, 100 நாள் வேலை பார்க்கக்கூடிய உழைப்பாளர்களுக்கு 4034 கோடி ரூபாயை Modi அரசு நிறுத்தி வச்சிருக்கு, நிதி கொடுக்கல. அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திய கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கிறதுன்னு சொன்னா, இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து யார் வேண்டுமானாலும் ஒழிக்க வாருங்கள், ஒழிக்க வருவதற்கு முன்பு ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை ஒழிக்க நினைக்க நினைக்க போது துணை போகக்கூடிய இளைஞர்கள் ஒன்ன மனசுல வச்சுக்கங்க. திமுகவை ஒழிப்போம் என்று சொன்னால் முதல்வர் தரக்கூடிய மகளிர் உரிமை தொகையை ஒழிப்போம்னு அர்த்தம். திமுகவை ஒழிப்போம்னு சொன்னா தமிழ்நாட்டின் முதல்வர் தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தை ஒழிப்பாங்கன்னு அர்த்தம். திமுகவை ஒழிப்பார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தரக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம். திமுகவை ஒழிக்கப் போகிறோம் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம். திமுகவை ஒழிப்பார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தரக்கூடிய காலை உணவு திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம். ஆக மொத்தத்தில் திமுகவை ஒழிப்போம், அழிப்போம், அரசியலில் இல்லாமல் செய்வோம் என்பதற்கு மறைமுக அர்த்தமாக தமிழ்நாட்டின் சுயமரியாதையை, பகுத்தறிவை, சமூக நீதியை, சமத்துவத்தை ஒழிப்பதற்கு பிஜேபி தயாராக இருக்கிறது, அதோடு நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொல்ல வருகிறார்கள். நீங்கள் எத்தனை பேர் சொன்னாலும் சரி, யார் எதிரியாக நின்றாலும் சரி, மக்கள் திராவிடத்தின் பக்கம் நிற்கிறார்கள், திராவிடம்தான் வெல்லும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.